என்னென்ன நாடகங்களை போட்டீங்கடா நீங்கள் ஒவ்வொருத்தரும் அரசியலுக்கு வாரத்துக்காக வேண்டி அவனை இவன் நேசுறது, இவன் அவன் நேசுறது. இன்றைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு ஒன்றுக்கு போறானுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். என்ன வீடியோ முழுமையாக பார்க்கலாம் வாங்க. இப்போதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் லைக் பெல் ஐக்கனையும் கூட செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். வாங்க முழுமையாக பார்க்கலாம் என்னன்னு சொல்லி. இன்றைய வீடியோ பதிவு என்னன்னு சொன்னால், ஒரு சில அரசியல்வாதிகளின் சம்பவத்தை வந்துட்டு வச்சு இன்றைக்கு செய்ய போகிறோம். அவங்களுடைய வீடியோ வருகிறது பாருங்கள். அதுக்கப்புறமா நானும் கொஞ்சம் பேசுகிறேன். ஓகேவா? பார்த்துட்டு வாங்க வீடியோவை.
அடே பையனால் என்ன கொண்டு போய் ரவுமாக்கி முறை சீரட்டாண்டா, என்னடா இது கதையா? இது இது ஒரு மனுஷன் செய்யற வேலையா? ரவுஃப் ஹக்கீம் ஆரண்டு தெளிவு காட்டி இந்த இலங்கைக்கும் நாட்டுக்கும் காட்டியவர்கள் நாங்கள். இன்றைக்கும் அது பிழையான தலைமைத்துவம் என்று சொல்லுகிறோம். ஈரான் ஜனாதிபதி நேரமும் அவர் சொன்னார், நாம ரெண்டு பேரும் உண்டா சேருவோம் என்று. ஓ நான் எப்படி இப்படிதான் அந்த நாளையில என்னையும் அவரையும் சேர்த்து வைப்பதற்கு இலங்கையினுடைய பிசினஸ் கம்யூனிட்டி மூன்று நாள் கூட்டம் நடத்தினாங்க. அப்ப அவர்கள் சொன்னார், அத்தாவுல்லா பக்கத்துல இருந்து, போன முறை உங்களுக்கு நான் மனாப்ப போட சொல்லல, இந்த முறை உங்களைத்தான் நான் மனாப்ப போட சொல்லுவேன். ஓமெல்லா ஆளோடு ஒலிம்பிக்கு வந்து எல்லாத்துக்கும் ஓமண்டு தான் செல்லணும், இல்லையென்றா டைம் எடுக்குமே, காட்சிக்கு நிக்கணுமே, எனக்கு வேலை இருக்கலவா. அப்ப அவங்களும் ஓம் தானாக்கு மண்டு போட்டு நம்ம இங்க இருக்கிற கீழ் கண்டது கண்டு சொல்ற, அவர் கொஞ்சம் ஓகே போல இருக்கு பாருங்க. எலி கொளுத்து பூனைய கல்யாணம் முடிக்க கூப்பிடுது. ரவுஃப் ஹக்கீம் இந்த நாட்டின் ஒரு அரசியல் தலைவருக்கு பொருத்தமானவர் இல்லை என்று இந்த நாடு சீர் பண்ணி இருக்கிறது. அவரோட நம்முடைய பிள்ளைகள் கூப்பிடுறாங்க. பாவம், நீங்க நம்முடைய பிள்ளைகள் புள்ளையஞ்சாலும் சரியஞ்சாலும் சும்மா வந்து கிடங்க, ஊருக்கு ஒன்றும் இல்லை. அவரோட கொண்டு போய் எங்களை புனைக்க தேவையில்லை, எங்களுக்கு அப்படி ஒரு அரசியல் தேவையில்லை.
இன்னும் ஒரு வீடியோ ப்ளே பண்ண பாருங்க.
எங்கள் பயணம் தொடர்கிறது, அதை எவரும் தடுக்க முடியாது.
என்ன உறவுகளே, பார்த்தீங்களா அவங்களோட வீடியோ பார்த்தீங்களா? இப்படித்தான் காலமெல்லாம் நம்மளை வந்துட்டு பொய்யை சொல்லி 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 இந்த அரசியல்வாதிகள் வந்துட்டு காலமெல்லாம் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. திட்ட தெளிவாக விளங்குது. உண்மையிலே இதை பார்க்குற போது உண்மையிலே மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். காரணம் என்னன்னு சொன்னால், அன்று காலமான அஸ்ரப் ஹாஜியார் அவர்கள் வந்துட்டு இருந்த டைமில் இந்த முஸ்லீம் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி உண்மையிலே மிகவும் சிறப்பாக முஸ்லீம்களுக்காக சிறப்பாக போராடி சிறப்பான விடயங்கள் எல்லாம் வந்துட்டு அந்த முஸ்லீம் காங்கிரஸ் அந்த கட்சி செஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் காங்கிரஸ்ன்ற பேரில் இவனுங்க ஒவ்வொருத்தனும் செய்யக்கூடிய அட்டூழியம் இருக்கு இல்லையா, உண்மையிலே பெரிய விடயம். என்னென்னு சொன்னால், இப்போ பாருங்கள், நான் இது படத்தில் வந்து ஃபோட்டோ கொஞ்சம் அட்டாச் பண்ணுறேன். அதாவது வெள்ள அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவங்க வந்து இன்றைக்கு சேவை செய்கிறாங்களாம். சரியா? அதுவும் சும்மா சேவை செய்யல, ஒரு கேமராமேனை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ஊத்தள்ளி போட்டுறத ஃபோட்டோ பிடிங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி அப்படி மக்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாக, அதாவது நாங்கள் மக்களோட இணைந்து இருக்கிறோம், மக்களோட இணைந்து வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய சலுகைகளை செய்தோம், நாங்கள் ஊற்றி அள்ளுறோம் குப்பை அள்ளுறோம் இப்படின்னு சொல்லி. என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ ஊத்த குப்பை அள்ளுறது இப்போ புதுசாக இல்லை. நீங்கள் ஊத்த குப்பை அள்ளுறது வந்து இப்போ புதுசாக இல்லை. நீங்கள் காலமெல்லாம் வந்துட்டு ஊத்தையோட குப்பையோட தான் இருக்கிறீங்க நீங்கள். அதாவது அரசியல்ன்ற சாக்கடைக்குள்ளே இருந்துட்டு இருக்கிறீங்க. சரியா? இப்போ வந்துட்டு மட்டும் நீங்கள் புதுசாக வந்து இந்த மக்களுக்கு வந்து ஊத்தை அள்ளி நீங்கள் வந்து மக்களுக்கு வந்துட்டு தெளிவுபடுத்த தேவையில்லை. நாங்கள் மக்களோட இருக்கிற மக்களுக்கு சேவை செய்கிறத நாங்கள் வந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல தேவையில்லை. காரணம் என்னச்சுன்னா, மக்கள் வந்துட்டு உண்மையிலேயே உங்களை வந்துட்டு முழு முழுமையாகவே மக்கள் வந்து இன்றைக்கு உங்களை புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு நீங்கள் மக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்துட்டு சும்மா போர்வை போத்திட்டு வர தேவையில்லை நீங்கள். சரியா? உங்களோட அப்போ வந்துட்டு இவங்களோட அரசியல் தேவைக்காக வந்துட்டு இவங்க தலை குனிய வேண்டிய இடத்துல குனிவாங்க, தலை நிமிர வேண்டிய இடத்துல நிமிர்வாங்க. இதுதான் இவங்களுடைய அரசியல். இவங்களோட அரசியல் இதுதான். இல்லைனா இதுக்கு வந்துட்டு நாம தலையாட்டி பொம்மைகள். இவங்க காலமெல்லாம் ஒவ்வொரு முறை வந்து செல்ற செல்ற வார்த்தைகள் எல்லாம் நாம வந்துட்டு நம்பி நாம இவங்களுக்கு வாக்கு கொடுத்ததுதான் மிச்சம். உண்மையிலே நாம கொடுத்த வாக்கு அனைத்தும் அநியாயமான வாக்குகள் இந்த மாதிரி ஆட்களுக்கு. உறவுகளே, இதுக்கப்புறமாலும் சிந்திச்சு செயல்படுங்க. நமக்கு பின்னாடி வரக்கூடிய சமுதாயத்துக்கு சரி, சமூகத்துக்கு சரி, நல்ல விடயங்கள் நடக்கணும். நல்ல நல்லபடியாக நாடு இருக்கணும். இது உறவுகளை இடத்துல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுடைய வாக்கு பொறுமதியானது. அதை பொறுமதியான நபர்களுக்கு நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு, சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களோட வாக்கை கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.